3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்காக கடைக்கு போனேன். கடந்த மாதம் ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு மாதமும் அரை லிட்டர் எண்ணெய் வாங்குறது வழக்கம். இப்போ கடந்த மாதம் அரை லிட்டர் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் என்னுடைய விலை எவ்வளோ இருந்ததுன்னா 140 ரூபாவாக இருந்தது. இப்போது 2 நாளைக்கு முன்னாடி போய் தேங்காய் எண்ணெய் கேட்குறேன். ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். அவங்க சொன்னால் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு 180 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், என்னங்க சொல்கிறீங்க, புரியல அப்படின்னு. ஏன்னா ஒரு தலை சுத்தல் வந்துருச்சு. கடந்த மாதம் 140 ரூபாவுக்கு வாங்கின தேங்காய் எண்ணெய் இந்த மாதம் எப்படிங்க 180 ரூபா ஆயிடுச்சு? ஆமாங்க, எல்லாம் விலை ஏறிடுச்சு, 140 ரூபா அப்படின்னு. பிறகு வேறு வழி இல்லை, 180 ரூபா கொடுத்து அந்த அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னொரு செய்தியை சொல்கிறேன். அதாவது ரத்தம் உறையாமல் இருப்பதற்கு இந்த கொலஸ்ட்ரால் பேஷண்ட்ஸ் எல்லாருமே என்னென்னா ஒரு மருந்து சாப்பிட்றது வழக்கம். ரொசோவாஸ்ன்னு சொல்லுவாங்க. சின்ன மாத்திரை, அது 5 mg இருக்கும், 10 mg இருக்கும், அதுக்கு மேலே இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாத்திரை சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய விலை 240 ரூபா, சரியா? இப்போ அதனுடைய விலை 300க்கும் அதிகமாக கடந்து போயிட்டுருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், மோடி வேக்சின் அப்படிங்கிறத இந்தியாவில் கொண்டு வந்ததற்கு பிறகு, கொரோனா வேக்சின் அப்படிங்கிறத கொண்டு வந்ததற்கு பிறகு சில குறிப்பிட்ட கம்பெனிகளுடைய வேக்சின் எல்லாமே இரத்த உறைதலை ஏற்படுத்துது, அதனால் ஏராளமான மரணங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு செய்திகள் உலகம் பூரா வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் அந்த இரத்தம் உறையாமல் இருப்பதற்கு எடுக்கக்கூடிய மாத்திரையினுடைய விலை ஏறத்தாழ சில கால அளவிலேயே 100 ரூபாய்க்கு அதிகமாக அதிகரிச்சிருக்கு. மருந்து கம்பெனிகள், அதானி, அம்பானி இந்த மாதிரியான பெரும் முதலாளிகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர்களுடைய சேவகனாக, அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய நபராக மோடியும் RSSும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா இதன் வழியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் எதற்கு இந்த 2 உதாரணங்களை சொன்னேன் அப்படின்னா, நேற்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு மிக முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அறிக்கை அப்படின்னா, இந்த பெட்ரோல் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரி விதித்ததன் மூலமாக, கலால் வரி இருக்கிறதல்லவா, இதை விதித்ததன் மூலமாக மட்டும் மோடி ஆட்சி ஏறத்தாழ ஏழை மக்களிடமிருந்து 39 லட்சம் கோடி ரூபாயை கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்கு. அவங்க சொல்றது என்னன்னா, மோடியினுடைய திட்டங்கள் அம்பானி, அதானி மாதிரியான இந்தியாவினுடைய பெரும் முதலாளிகளுக்கு எந்த அளவிற்கு பயனளித்திருக்கிறது என்பதை CAG audit செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். எதற்காக காங்கிரஸ் இப்போ சொல்லியிருக்கிறாங்க, 39 லட்சம் கோடி ரூபாயை மோடியும் RSSும் கொள்ளையடித்திருக்கிறது, மக்களிடமிருந்து கொள்ளையடித்திருக்கிறார்கள், இதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு, மக்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சொல்வதற்கு பின்னால் காரணம் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், 2014 மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியை விட்டு விலகும்போது உலக அளவில் ஒரு பேரல் கச்சா எண்ணெயினுடைய விலை என்னவாக இருந்தது? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஏறத்தாழ $102 மேலே இருந்தது. ஆனால் அன்றைக்கு இந்தியாவினுடைய பெட்ரோல் விலை எவ்வளவு இருந்தது இல்லையா? 70 ரூபா, 69 ரூபா அந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கு ஒரு பேரல் கச்சா எண்ணெயினுடைய விலை என்ன? ஏறத்தாழ 40% குறைந்திருக்கிறது. 62, 63 டாலரில் தான் இன்றைக்கி விற்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் மோடி இந்தியாவில் பெட்ரோல் விற்று கொண்டிருப்பது எவ்வளோ ரூபாக்கு? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாவை கடந்து போயிட்டுருக்கு இல்லையா? இது எப்படி? இன்னும் ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டியது இருக்குது உங்களுக்கெல்லாம். சில காலங்களுக்கு முன்னா ஒரு மிக முக்கியமான ஒன்று செய்தி வந்தது. என்ன அப்படி, இப்போ உக்ரைன் ரஷ்யா வார் நடந்தது. இந்த வார் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ரஷ்யா கிட்டேருந்து இனிமேலால் நாங்கள் வந்து பெட்ரோல் டீசல் எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு அமெரிக்காவினுடைய அழுத்தத்திற்கு ஐரோப்பிய நாடுகள் பணிகிறார்கள். இப்போ ரஷ்யாவுக்கு சிக்கலாயிருது. உடனே மோடி என்ன பண்ணுறாருன்னா ரஷ்யா கிட்டேருந்து பெட்ரோலை வாங்குறாரு. ஏற்கனவே நீங்கள் மற்ற நாடுகள் கொடுப்பதை விட ரஷ்யா வந்து ரொம்ப குறைவான விலையில தான் பெட்ரோல் கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ இந்தியர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஓ, ரஷ்யா கிட்டேருந்து மோடி வந்து பெட்ரோல் வாங்குறார் இல்லையா, அப்போ இந்தியர்களுக்கு அவர் 2014 நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து 50 ரூபா கொடுப்பேன்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி கொடுப்பார் போல இருக்குது அப்படின்னு எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னாச்சு தெரியுமா? மோடி பெட்ரோல் வாங்கினார் ரஷ்யா கிட்டேருந்து. வாங்கி என்ன பண்ணார்னா அடுத்து அதை அம்பானி அதானி மாதிரியான நிறுவனங்களுக்கு சுத்திகரிப்பு செய்கிறதுக்காக அதை கொடுக்குறாரு. சுத்திகரிப்பு செய்கிறதுக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய அளவில் பணத்தை ஒரு பணத்தை வந்து வசூலிப்பான். இதை டேக்ஸாக போட்டு இதை என்ன பண்ணார் அப்படின்னா மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தார். யார்? நம்ம ஆர்எஸ்எஸ்காரராக இருக்கக்கூடிய மோடி. இங்கே இப்போ இந்தியாவில் எல்லாருமே தட்டை வச்சுட்டு ஏந்திட்டு இருக்கிற மாதிரி எல்லா மக்களும் இப்படி வாயை பொளந்துட்டு நிற்கிறாங்க. ஏதாவது 50 ரூபா 1000, 60 ரூபா 1000, 56 இன்ச்சு விஸ்வகுரு மோடி சொன்னாரே, சொன்னதை செஞ்சிருவார் போல இருக்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா திடு திடு திடுன்னு பெட்ரோல் டீசல் விலை ஏறிட்டே இருக்குது. என்னடா இது, அங்கேருந்து வாங்கினதை நீ அம்பானி அதானி கொடுக்குற, அவன் சுத்திகரிக்கிறான்னு சொல்லி ஏதோ பண்ணி அவன் பணத்தை எல்லாம் அவன் நம்மகிட்ட இருந்து பிடுங்குறான். பிடுங்கிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா அதை கொண்டு போய் திரும்ப ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறான். இது என்னப்பா இது, ஒன்றுமே புரியலையே. நமக்கு வருமா வருமா? பெரிய கோபம் வந்துருச்சு இந்திய மக்களுக்கெல்லாம், பெரிய கோபம் வந்துருச்சு. இது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கலால் வரி எவ்வளவு இருந்தது? ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 9% இருந்தது. ஆனால் 2025 மோடி ஆட்சியில் வரும்போது அது எவ்வளவாக அதிகரித்திருக்கிறது? ஏறத்தாழ 300 மடங்கு அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். ஒன்றல்ல ரெண்டல்ல, 300 மடங்கு அதிகமான வரியை விதித்திருக்கிறார்கள். நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரிந்திருக்கும். ட்ரம்ப் மோடியை பக்கத்தில் உட்கார வச்சு, எப்பா உட்காரப்பா, இதில் உட்காரப்பா அப்படின்னு சொல்லி சேரில் உட்கார வச்சுக்கிட்டு என்ன சொன்னார்? இவர் தான் விஸ்வகுரு, இவர் தான் 56 இன்ச்சு மோடி.
இவர்தான் உலகத்திலேயே அதிகமாக டாக்ஸ் வசூல் செய்யக்கூடியவர் இல்லையா? நமக்கு பிரிட்டிஷ்காரன் வசூல் செஞ்ச வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பிரிட்டிஷ்காரங்க வரி விதித்தார்கள். அந்த வரியை எதிர்த்து வீரபாண்டிய கட்டபொம்மன் போராடினான் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ பிரிட்டிஷ்காரங்களை விட எல்லாம் பிரிட்டிஷ்காரன்லாம் என்ன, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மோடி உலகத்திலே இதுலேயும் நான் தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் தான் அதிகமான வரிகள் விதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஏழை எளிய மக்களின் மீது அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. நம்ம சொல்லலப்பா, நமக்கு தெரியாதப்பா, ட்ரம்ப் சொல்கிறார். அப்போ ட்ரம்ப் இப்படி சொல்லிட்டாரு. அடுத்தது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன, ஒரு பக்கம் வரி விதிப்பு நடக்கிறது, இன்னொரு பக்கம் அதானி அம்பானி இந்தியாவில் இப்போ புதிதாக உருவாகி இருக்கிறார்கள் அல்லவா, 100க்கும் அதிகமான பெரும் பணக்காரர்கள். மோடியினுடைய ஆட்சி ஏழைகள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு ஒன்று இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் பெரும் பணக்காரர்களுடைய பட்டியலும் வந்து பெரிய அளவில் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வங்கியிலிருந்து எடுத்த பணம், வங்கியில் யார் பணம் இருக்குது? நம்ம பணம் இருக்குது இல்லையா? இந்திய மக்கள், ஏழை எளிய இந்திய மக்களுடைய பணம் இருக்குது. இந்த பணத்தை எல்லாம் எடுத்து அவனுக்கு கொடுக்கறது. கொடுத்துட்டு அவனால் கட்ட முடியாதுன்னு சொன்னால், சரிப்பா நீ பாவம், நீ ஒரு ரொம்ப பாவம், அதானி பாவம், அம்பானி பாவம் இல்லையா, அப்போ நீ வந்து பொழைச்சிப்போ அப்படின்னு சொல்லிட்டு மோடி என்ன பண்ணுறாரு, அந்த வாங்கிய கடனை எல்லாம் தள்ளுபடி செய்கிறார். நிர்மலா சீதாராமன் அதை வந்து பாராளுமன்றத்தில் சொல்கிறாங்க, சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க. இங்கே ஏதாவது ஒரு புள்ள உயர் படிப்புக்கு 12ஆம் கிளாஸ் முடித்து ஏதாவது உயர் படிப்புக்கு லோன் எடுக்கிறதா இருந்தாலோ அல்லது தன்னுடைய படிப்புக்காக ஏதாவது லோன் எடுக்கிறதா இருந்தால் ஒரு தவணை முடங்குனா என்ன ஆகுங்க? யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய சிக்கலெல்லாம் இங்கே நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். விவசாயிகள் லோன் எடுத்தால் என்ன நிலைமை ஆகும்? வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிட மாட்டான். ஆனால் ஏதாவது நடக்குதா பாருங்கள். இப்போ இன்னொரு கூடுதலான ஒரு செய்தியை காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மோடிக்கும் இந்த மாதிரியான பெரும் முதலாளிகளுக்கும் இடையில நடந்திருக்கக்கூடிய இந்த டீலிங் வழியாக 39 லட்சம் கோடி ரூபாய் இந்திய ஏழை மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது தொடர்பாக சிஏஜி ஆடிட் பண்ணணுங்கிறத சொல்லிட்டேன். அடுத்ததாக என்னன்னா, சிபிஐ இது குறித்து விசாரிக்க வேண்டும், இடி ரெய்டு நடத்தணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் காங்கிரஸ் சொல்லியிருக்கு. அப்போ இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படின்னு இந்திய மக்கள் நம்ப துவங்கி இருக்கிறார்கள். என்னெல்லாம் சொல்லிட்டு வடை சுட்டுட்டு நம்ம மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க இல்லையா? என்னெல்லாம் வடை சுட்டாங்க? 50 ரூபாய்க்கு பெட்ரோல், கேஸ் சிலிண்டர் விலை. ஸ்மிருதி இரானி இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக இந்திய மக்களால் வறுத்தெடுக்கக்கூடிய நபராக ஸ்மிருதி இரானி எங்கே இருக்க தலை காட்ட முடியாதுங்க. பொதுமக்கள் மத்தியில் bjp-காரங்க இருக்கிற இடத்துக்கு போகலாம். ஸ்மிருதி இரானியால் இந்திய மக்களை சந்திக்க முடியுமா? சந்திக்கிற துணிச்சல் இருக்கா? முடியாது. புடைசூழ காவலர்களோடு வேணா வரலாம். ஏன்னா ஒரு 50 ரூபா விலையேற்றம் காங்கிரஸ் ஆட்சியில் கேஸ் சிலிண்டர் நடந்ததுங்கிறதுக்கு இந்த அம்மா என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் உலகமே அறியும். இன்றைக்கி மோடி ஆட்சியில் என்ன நிலைமை, சமீபத்தில் கூட கேஸை விலையை எவ்வளோ ஏற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் என்ன தேர்தல் வர்றதில்லை, இன்னும் ஒரு 7-8 மாதம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம மறந்துடுவோம் இல்லையா? நம்ம தான் எல்லாம் மறக்கிற ஆட்களாச்சு, நமக்கு என்ன பிரச்சனை? அதனால தானே மோடி தொடர்ந்து இருக்கிறார். நம்ம மறக்கிறோம் இல்லையா? மறக்கிறது கமல் சொல்கிற மாதிரி மறக்கிறது ஒரு தேசிய வியாதி இல்லையா? ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லக்கொள்ள விரும்புகிறேன். மறந்து கொண்டிருப்பது மக்கள் இயல்பாக இருக்கலாம், ஆனால் அதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு.
அதான் நம்ம நாட்டுக்கு செய்யக்கூடிய மரியாதை. மோடியினுடைய RSSனுடைய இது போன்ற மக்கள் விரோத செயல்களை தொடர்ந்து மக்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.